அண்ணா காளை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, ரெண்டு பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடலை.
பல்லு போடல. வண்டி மாடாண்ணா?
ஆ, வண்டி மாடு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. ஜோடி எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
1.30. 30.
1,30,000. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு கூட தான் இருக்கு.
ஆ, பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
ஆமாம், உங்களுக்காக.
ஆ ஆ, உங்களுக்காண்டி வாங்க. 1,30,000.
1.30.
அதுக்கு தான் இன்னைக்கு மாட்டை நுமுத்து பிடி மாமா. ஆ அப்படியே அவங்கள கேளுங்கண்ணே. நானும் போய் நிற்கிறேன்.
என்ன இது வண்டி மாடா?
உழவு மாடு, உழவு மாடு,
உழவு மாடு. காங்கேயம் காளை.
காக்காய மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
இன்னும் பல்லு போடலை.
பல்லு போடல. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா? 6 மாதம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
சம்சாரி.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலூர்,
மேலூர், மதுரை மேலூர்.
மதுரை மேலூர்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எதிர்பார்க்குற விலை வந்து ஒரு 80 ரூபா.
80,000.
ஆ கொடுக்குறேன்னா ஒரு 10 குறைச்சி 70 கொடுத்துருவோம்.
ஆ ஆ, 70,000ன்னா கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா 93 446 70 447.
இதை மாதிரி காங்கேயம் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறையா? இல்லை, இது இப்போதைக்கு இதுதான் இருக்குது.
இப்போதைக்கு இது வேறு வந்துச்சுன்னா கேட்டால் கொடுக்கலாம்.
இப்போதைக்கு வந்துச்சுன்னா கொடுப்போம். ஆ
மதுரையிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கீங்களண்ணா?
ஆ ஆமாம், வரும் வரும்.
வண்டி வாடகை நிறைய வருங்களா? ஆ சரி.
மாடு இம்பளுக்கு அது மாடா
என்ன மாடு போக போக உஷாகும் பார்த்துக்கிட்டு எங்கிட்டனே இல்லைண்ணே.
அவன் நீ கேட்க சொல்லிட்டு
இப்போ தானே இது இது கேட்டு இப்போ கூலி ஓட்டானே.
அவங்க கேட்டுக்கலாமியா.
இப்போ தான் அண்ணே, இப்போ தானே இந்த அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
இப்போ தானே கேட்டாங்க, எங்கிட்ட கேட்டாங்க. வேற
இதுக்காக பொய்
இப்போ நான் என்ன சொல்றேன், இங்கே வாடா.
தப்பாலாம் சொல்ல மாட்டேன் தம்பி, நீ தெரிஞ்சாலு வேற ஆள் இல்லை.
அதை அனுசரித்து வந்தா வாங்கலாமாடா? ஆ ஆ இதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கெல்லாம் அது சும்மாவோட அவர் அண்ணனை கூட பிடிச்சி போக சொல்லுவேன். ஆ
சொல்லி விடுவாங்க.
உழவு பரம்பரை நீ பேசாம இருங்கம்மா. உங்களுக்கு பேச தெரியல, நீ பேசாம
மாதிரி
பணம்
அப்பா
வச்சுக்கிறோம்ட்ட
வாங்கிறா
நீ காசெல்லாம் கொடுக்க வேணாம், நீ உழுதுட்டு இங்கே கேளு.
உழவுக்கு கேரண்டி.
நீ அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு, அண்ணன் கையில் காசை கொண்டு விடு.
விடு போ போ, இங்கே வா. 10 ரூபா கொடு.
நான் அதைத்தான் சொல்லுவேன். வெறும் 100 ரூபா விட்டா போதும். நான் அப்படி தான் பேசுவேன்.
காசே இல்லாம
இப்படி சொன்னோடனே
நீ காசே 1 ரூபா கூட கொடுக்க வேணாம். நம்மெல்லாம் கரெக்டாக பேசுவோம்.
என்ன
ஆனால் நிற்காதுடா, நான் சொல்றேன்.
ஏய் ஆமா, நான் சொன்னா நீ எதுவும் கேட்க மாட்டேன்.
அவர் மாதிரி அவர் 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 சின்ன பிள்ளையா?
இல்லை ரொம்ப என்ன மாதிரி 4 பேர் போனால் மதிப்பாங்களா?
என்ன மாடு நாலு பேர் பார்த்து மாடு எப்படியா பார்ப்பாங்க?
ஆ
மாடு நடத்த அந்த மாடு இந்த வேலை போய் அங்கே போய் ரத்தம் போய் நம்ம சும்மா
இது ஆமா, பெரிய கெட்டிக்காரன் பிடிச்ச மாதிரி சொல்லுவேன். போய் அழகாரி வச்ச மாட்டேன் தெரியும்.
நீ வேலைக்கு போட்டி விட்டு
அப்படியா அப்படியா
வேலையை போனா நீ
நீ காசே கொடுக்க
இப்போ நான்
பிடிச்சிக்கிறியா?
வேணான்ட்டேன்.
சொன்னபடியே சொல்லி
வேலையை போனா நீ பிடிச்சிக்கிறியா?
புடிச்சுக்கிறேன்ட்டார்ல.
கூட பிடிச்சிக்கிறியா? நீ 100 ரூபா கொடுத்துட்டு போகிறான்.
இல்லைண்ணே, அவங்க இந்த ஆள் பாட்டி இருக்கு கையில் கொடுத்துட்டு அண்ணே நீங்களே
பாட்டி இருக்கட்டும் இருக்கட்டும் கொடுத்து விடியா.
உள்ள மாடுன்னா உள்ள மாடுதான்.
நின்று பேசுங்கண்ணே. நீங்களே மேலே சொல்லிட்டாங்கண்ணே.
கேட்டா முடிஞ்சா அது
இப்போ
இப்போ நான் என்ன சொல்றேன்,
தேவைப்பட்டா கல் என்ன விட்டு அப்படி ஒண்ணு நான் புடிச்சு உழவுக்கு போகுது.
மேலே தாண்டா போடான்ட்டாங்க.
ஆனா நான் சொல்றேன் கேளியா.
சம்சார் சொல்றான், சொல்ற விட்டுட்டு நீ பேசுற.
உழவுக்கு போற மாதிரிதான். களி கம்மி நீ காய் சொல்லி பார்ப்போம் கழுதை நினைச்சா
எப்படி பேசாடு பேசாடு.
ஆமாண்ணே,
அடிப்போம் கழுதை, இல்லைன்னா போட்டோம். இதை சொல்லி பார்க்குறேன். இங்கே வாடா.
இல்லை அங்கே நிற்காதானே, அவங்க நிற்க மாட்டாங்க,
இது இதில் அதை கம்மின்னு சொல்லியாச்சுடா.
ஏன்
அவங்க நிற்க மாட்டாங்கண்ணே.
நிற்க சொல்லியாச்சு, அதுக்கு நிற்க மாட்டேங்குது.
வந்தா என்னுடைய நானே மதியத்தே மதியம் தான் சரி உனக்காக சரின்னு போகும்போது
ஆமாம், நீ தானே கேளியா.
இல்லை இல்லை உண்மையா நீ அண்ணா அண்ணா நீ வச்சுக்கண்ணா.
நீ கொண்டா 10 ரூபாய் கொண்டா.
அவர்கிட்ட குடியா என்னென்ன கொடுக்குற?
இந்தாப்பா அண்ணா அந்த மாட்டை நீ வச்சுக்கண்ணா.
நமக்கு எல்லாமே
இல்லை நீயே வைக்கண்ணா, நான் விளைவிக்கிறேன்.
அவர்கிட்டே
இந்த புடியா நீ
அவர் விடு கேட்கட்ட,
கொடுத்தாச்சு மாடு.
வாடாண்டு.
பேசாம இரு. நீ
இல்லைண்ணே, அவர் வந்து தப்பா
அவன்கிட்ட கூட கலந்துக்கிட்டு வாடா.
அவரு சொன்ன
பேசுவாருண்ணே.
அவன்கிட்ட கலந்துக்கிட்டு அங்கே போய் கலந்துக்கிட்டு வாடா.
வாடா
நீ கலந்துக்காம அவரே கேட்டுறாருண்ணே.
கலந்துக்கிட்டு வாடா பாக்குறேன் நான் வச்சுக்க.
நீ அவங்களே கேளு கூட 1000 கொளுத்து கூட கொண்டு போயிட்டு போறாரு.
ஆளாக்குறேன், கரும்புக்குள்ள ஊத்துறேன், கயிறு கொண்டு போட்டுருவேன், கண்ணு சொல்லிட்டு பல்லு போடலன்ற சொல்றவங்க கவுரு வச்சுக்கிட்டேன்னா நான் மாடு நாங்கள் அந்த இல்லைன்னா மாடு வாங்க மாட்டேன்.
வேண்டியாடு அவனு அப்படியெல்லாம் நம்ம இப்ப ஆளு இப்பத்தேன். மாடு நல்லா சாடை கட்டி. அண்ணே நீ அண்ணன் அண்ணே அண்ணே மச்சான் நீ
மாடு அதை விட கண்டு கொண்டு எனக்கு தாங்காது.
நம்ம கூட இழுத்துட்டு கிடக்குற உனக்கு பிடிச்சாத்தே வாங்கணும்.
வேணாட்டி விடு, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா, காசு கேள்வி சொல்லு, என்ன சொல்ற?
நம்பிக்கையா விட்டுருவான். ஆமா ஆமா, பிள்ளை ஊட்டி பூரா பிடிச்சிக்கிறா, வேலை பார்க்கலாம் பாத்துக்க.
அவன்கிட்ட பேசி நான் சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட கேட்டுக்க. நான் சொல்ல மாட்டேன்.
பிள்ளை ஊட்டி அம்மட்டும் பிடிச்சிக்கிறேன்.
துரத்துனா அவர் வாங்கல.
ஆமா
வியாபாரி
நான் அவன்கிட்ட விவரம் சொல்லி கேட்டுக்கன்னு
யாரு சின்ன புள்ள கூட மேய்க்கலாம்.
உன்னிட்ட பொய் சொல்ல மாட்டேன், அண்ணனும் பொய் சொல்ல மாட்டாரு.
சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பி பேசக்கூடாது. நான் நம்ம உஜா சொல்ல போறேன்.
ஆமா, தூரமாக எம்பிட்டு எவ்வளோ தொலைவில் இருக்குது நீ?
இப்போ எவ்வளோ 10,000 ரூபாய் கூட சொல்ற?
ஆ
இங்க வாடா
ஏன் நான் சொல்லிட்டு ஒரு
அடா சொல்லிவிடப்பா. அண்ணே சொல்லலாம் நிற்கணும்னே, வேணாம்ண்ணே விடுனே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லிட்டேன்டா.
ஏனே
ஆனா நான் இதுல கம்மின்னு சொல்லிட்டேன்டா. அதாடா அங்க சொல்லி
எத்தனை ஆயிரம்டா இருக்குது?
ஒரு மாடு 10,000.
சொல்லும்டா. போய் அது கூட சொல்லி விட வேண்டியது வேற என்ன? போடா சொல்லி விட்றா. அதுக்கு அவர் சொல்றதுக்கு நம்ம சொல்றது பாத்துக்க. அதுக்கு மேல இல்லைன்னாலும் விட்டுருங்க.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு? எவ்வளோக்கு முடிஞ்சு?
காமிக்கிறது கொண்டா போனது வரணும், கொண்டு வரணும்,
ரொம்ப கம்மியா கேட்குறேன். என்ன முடிக்கல முடிக்கல.
முடிஞ்சு.
கொண்டு வரணும், போயிட்டு வரணும்.
நீ மாட்டை கொண்டு எங்க ஓடாது?
முடிஞ்ச மாடை கொண்டு ஓடுறதுல
ஓடாது, எங்களுக்கும் தெரியும். மாட்டை ஒண்ணு ஆமா, காசு கட்டலாட்டி வண்டியில ஏத்திக்கிறோம்ட்டோம்ல.
திருப்பிக்கிட்டே திருப்பி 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 வர நாங்கள்
ஆ 60,000 கேட்காங்க, கொடுக்காம நிற்கிது.
60 ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
என்ன இது வண்டி மாடா?
வண்டி மாடு தாங்க.
வண்டி மாடு.
வண்டி மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
6 4 6 பல்லு.
4 பல்லு.
6 பல்லு.
6 பல்லு. ஆ நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம் ஆமாண்ணே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
விருதாச்சலம் மாடு.
ஜோடி எவ்வளோன்னு சொல்லியா?
1.20 சொன்னுச்சுண்ணே. 1.20 சொன்னுச்சு.
1,20,000.
20,000.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.15 வந்தால் கொடுப்போம்.
1,10,000.
1,15,000 கொடுப்போம்.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் சொல்லு ராஜா.
என்ன வாரேன் வாரேன் வாரேன். ஆ
9976452733.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்டா. காலை
வேறு வச்சிருக்கியா?
காலைனா நம்மள்ட்ட எப்போ வார வாரம் வந்துட்டு தான் இருக்கும். 10 ஜோடி மாடு வரும்.
எத்தனை கொண்டு வந்தியா?
10 மாடு கொண்டு வந்தோம்.
எத்தனை சேல்ஸ் ஆகிருக்கு?
2 சேல்ஸ் ஆச்சு, 8 நிற்கிது.
ஆ இந்த ரேட் எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு நீ சந்தை அவ்வளோ சூடாக இல்லை, நீ
இல்லைண்ணா, ஆனால் நிறைய வரத்து நிறைய இருக்குது.
நிறையா வரும். அடுத்த வாரம் வரும் மாடு.
ஆ பொங்கல்னால வியாபாரம் இல்லையா?
பொங்கலாம் கொஞ்சம் எல்லாம் லேட்டாக வியாபாரி யாரும் வரல, மாடும் கம்மியாக வந்து.
ஓட்டி பாரு, இங்க வாயா.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
6 4.
ஆ, ஒரு காலை 6 பல்லு, ஒரு காலை 4 பல்லு.
4.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
1 5 வேணாம்.
1,05,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து 90 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
95 ரூபா விட்டுருவோம்.
95,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த புதுக்கோட்டை.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் ஏம்மா, ஃபோன் நம்பர் சொல்லியா?
எங்கள் நம்பருங்க 98 43 28 17 58.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இது மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
காலை வேணா எப்போ வேணாலும் வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கியா? ஆ ஆ.
அதெல்லாம் தப்பு இல்லை.
சரி சரி.
என்ன இது வண்டி மாடா?
ஆமாண்ணா, வண்டி மாடு பல்லெல்லாம் கோப்பாயிடுச்சுண்ணா, ஒரு வயசு ஆயிடுச்சுண்ணா.
ஆ, பல்லு எத்தனைண்ணா? ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஜோடியில் 1.20 சொல்கிறாங்கண்ணா.
1,20,000.
20,000.
நீங்கள் வியாபாரி?
வியாபாரியா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கான்.
ஆ, பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
விற்கிறது இப்போ ஒரு ரூபா 1.10 அனுசரித்து கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கலாம்.
கூட ஒரு 5 ரூபா வரணுமா?
ஆமாம், அப்படியே 1 1 15 நாள் கொடுத்துடலாம் பார்க்க நிற்க மாட்டேங்குது, வர மாட்டேங்கிறாங்க.
ஓ,
அவர் அழகர் போன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நான் பார்த்துக்கிட்டு நிற்கிறேன்.
அவ்வளோதான்.
அவர் தான் அப்புறம் நம்ம என்ன
அவர் போலீஸுக்காருக்கு இப்போ கண்ணூட்டி பிடிச்சிட்டு இருக்கான்.
என்ன உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 471 43 984.
ஆ
அண்ணன் சொல்கிறாரு, மாடு வந்து நான் 1.30 விலை சொல்லிகிட்டு இருக்கிறேன், 1.25 கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறேன், 1.20க்குள்ளே கேட்குறாங்க, கொடுக்கல.
ஆ, இதே மாதிரி
அதை வச்சுக்கிட்டு அவர் கொடுக்கலைங்கிறதுக்காக அவர் சொல்லிகிட்டு இருக்காரு 1.20 1.20 1.20 கண்டிக்கிறாங்கன்னு.
அவ்வளோதான் விஷயம்.
வேறு காலை வச்சிருக்கீங்களாண்ணா? ஆ,
வேலை இல்லை, 6 மாடு வந்துச்சு, 4 இது விற்று விட்டா 2 இருக்கு.
ஆ, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஓரளவுக்கு விற்றுது.
சரி.
பேசிட்டேன்.
வாங்க, எப்படி வச்சிருக்க கேளுங்க. ஒரு லட்சம் அடிச்சு.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆ ஆமாண்ணா, வண்டி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
இது 6 பல்லு, இது 4 பல்லு.
இது 6 பல்லு, அது 4 பல்லு.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
விருதாச்சலத்துலேருந்து கொண்டு வரேன்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணு சொல்கிறீங்க?
இது 85 ரூபா சொல்கிறோம்.
ஆ, 85,000.
85 ரூபா சொல்கிறோம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 80 ரூபா கிட்ட வந்து.
80,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 15 47 57 24.
இதை மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
கீழே தான் ஆகணும். கேட்கக்கூடாதா?
அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம கையை போட்டு சொல்லுங்க. எப்படியே போட்டு அணைச்சே அப்படி சொல்லிவிடும்.
கீழே தான் சொல்லுங்க.
பிடிச்சிட்டு போறீங்களா?
எப்படி?
இதான் போச்சே.
ம்
கேக்கு இதை பிடிச்சிட்டு போயிடலாம்.
இல்லை, நமக்கு ஆகாது.
ஆ, வேலைக்கு கேரண்டி. இது பல்லு 4 பல்லு. அது இப்போ கடை முளைப்பு.
இது காய் அடிக்காத காலை தானே அது.
ம்.
ரெண்டாவது ஜோடியுமே ரெண்டுமே இரு மாடு தானே. ஒன்று நாட்டு மாடு, ஒன்று பூர்ணி தானே அது.
ஆனால் ரெண்டுமே ஒன்று நாட்டு மாடு, ஒன்று இரு மாடு தானே. அதெல்லாம் சொல்லல.
ஆ
இப்போ சோடி செட்டார மாடு நான் சொல்ல வரல.
ஆ மாடு செட்டு மாடு இல்லை. இல்லை, நீ சொல்கிற தனித்தனி மாடு ஏதாவது கீழே எங்கிட்டுன்னு சொல்லு.
தனித்தனி மாடு தான். இங்கிட்ட ஆகாது, மேவட்டினா ஆகும், கீழே ஆகாது.
என்னப்பா சொல்லுங்க, ஓனிங்க
ஏ அணைச்சரிச்சு கேளுங்க, பிடிச்சிட்டு போங்க.
கீழே சொல்லு.
அதுதான்
ஆ கீழே இல்லையா?
ஏன் ஒரு காலம் என்ன? சரிங்க வாங்க. ஒரு காலம் இது, ஒரு காலம் இது. இது
எது?
இது ஒரு மாடு மட்டும்
ஆ மாடு நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு வேலைக்கு ஆட்டம் நாங்கள் கொண்டு எங்கள் சந்தையில் எடைக்கு எவ்வளோ கொடுத்து போட முடியும்? நாங்கள் அந்த ஜோடியும் பார்க்கணும்ல, எங்கள் ஜோடியும் பார்க்கணும்.
கீழே மேலே கேட்காதீங்க தலைவர், ரொம்ப மாற்றம் வருது.
என்னப்பா? ஆ
வேலைக்கு 15 20 ரூபா கேட்க தள்ளி கேட்குறாரு.
ஆ செட்டு மாடு இல்லை இல்லை, இரு மாடு தானே ரெண்டு.
15 20,000 நடந்து கேட்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. ஏதோ அணைச்சரிச்சு கேளுங்க, தாரையும் பிடிச்சிட்டு போகலாம். ரொம்ப மாற்றத்தில் கேட்க வேணாம்.
இல்லை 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 இல்லை, மாற்றத்தில் நாங்கள் கேட்கல, நாங்களும் வாங்கி கொண்டு விற்கணும்.
அப்புறம் என்ன தலைவரே,
அண்ணா எவ்வளோ கேட்டாங்க?
65 ரூபாய் கேட்குறாரு.
அப்படியா? வெட்டு ரேட்டுக்கா?
வெட்டு ரேட்டை கேட்குறாரு, வெட்டு மாட்டை கேட்குறாரு.
நீங்கள் ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நான் ஒரு 85 ரூபானா பிடிச்சி சொன்னேன்.
85,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 55 15 84 54.
உங்கள் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம் மணப்பாறை சந்தையில்.
மணப்பாறை சந்தை.
சரி.
இந்தாங்கண்ணே, வெளியே விட்டு ஓடி போண்ணே.
நாங்கள் வந்து ஓட்டிலாம் பார்க்கணும்.
என்னங்கண்ணே? 8ண்ணே, 8ண்ணே.
8 காலை.
ஒரு கலையே
ஆமாம், நாங்கள் எங்களுக்கு ரேஸுக்கெல்லாம் வேணாம்.
ரேஸில் போனது அதை அதுக்கு தான் வாங்கினது.
ரேஸுக்கு ஓட்டுற மாதிரியா இருக்கு.
நாங்கள்
இப்போ போகல, ரேஸுக்கு வாங்கினது.
கரகாட்டக்காரன் படத்தில் சொன்ன மாதிரி சொப்பன சுந்தரி இப்போ யார் வச்சிருக்கான மாதிரி இப்போ எங்கே ஓடுது ரேஸுக்கு? ஆ ஏப்பா, இப்போ இந்த சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா?
இப்போ ஓடுற ஓட்டத்துக்குள்ள சொல்லுனேன், இப்போ ஓடணும்ல.
ஆ
தொப்பன சுந்தரி மேலே என்ன ஆசை வருதுங்கோ? தொப்பன சுந்தரி மேலே என்ன ஆசை இருக்கு தலைவருக்கு?
ஏப்பா
அது பாக்குறதுக்கு பார்க்கத்தானே செய்வோம். அதுக்காக கண்ணு இருக்கும்போது பார்க்காம இருப்பாங்க.
இதை பிடிச்சிருப்போம். ஜீவட்ட ஆகாத தலைவர்.
சரி ரைட்டு.
வாங்க தலைவரே.
சொல்லு சொல்லு. இப்படிதான் கொண்டு சும்மா சொல்லி பாருங்க.
ஏன்னா இது ரேஸ் காளையா?
இல்லைண்ணா, வண்டி மாடு தானே.
வண்டி மாடா? ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துச்சுண்ணா, கடை முளைப்புண்ணா.
ஆ, ஒரு காலை வச்சிருக்கியா?
ஒரு காலை தானே, ஒரு காலை கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
65,000 சொல்கிறேன்.
65,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பட்டுக்கோட்டைண்ணா.
பட்டுக்கோட்டை. இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 88 75 36 24.
சரி, எத்தனை காலை கொண்டு வந்தீங்கண்ணா?
ஒரு 6 காலை கொண்டு வந்தேண்ணா.
ஆ, 5 கொடுத்துட்டியா?
5 கொடுத்துட்டா ஒன்று 2 காலம் இங்கே வாங்கினேண்ணா.
ஒன்று தான் இருக்குது.
1.75 வாங்கினேன். ஒரு 5000 ரூபா சேர்த்து 1.80 கொடுத்துட்டேண்ணா.
ஆ, சரி சரி.
என்ன அப்புறம் மாடு வாங்கிட்டியா இல்லையா? எங்கே?
என்ன சொல்லுகாப்புல?
அவர் 75 ரூபா சொல்கிறாப்புல. நான் 65 ரூபா.
நல்ல மாண்ணா, பந்தயத்துக்கே ரெடி பண்ணலாம், ரேக்லாவுக்கே ரெடி பண்ணலாம்ண்ணா.
ரேக்கலாக்கு ரெடி பண்ணா தானே வாயால்
இது போகும். நான் சொல்கிறேன், இப்போ இது வண்டியில் அந்த மாதிரி போகுது.
நீ எத்தனை மாடு ரெடி பண்ணிருக்க?
சரி, வந்து எங்கேருந்து வந்தீங்கன்னா?
நாங்கள் பேராவூர்ணிண்ணே.
ஆ.
என்ன வந்திருக்கோம். நம்ம தோஸ்து தான் கூட்டாளி மாடு கொடுக்க மாட்டேங்கிறாப்புல.
ஆ, பேசி முடிங்க.
பேசி முடிக்கிறோம்,
முடிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் ஒரு விலையில கேட்குறாரு, நாங்கள் கேட்குற அனுசரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அது வியாபாரி சொல்லதான் செய்வாங்க.
வியாபாரி சொன்ன வரைக்கும் நம்ம வாங்க முடியாதா?
அது முடியாது.
நம்ம குடி உடையெல்லாம் நம்ம கொண்டு போய் ஜெயிக்கணும்ல.
ஆமாம்.
நாங்கள் அனுசரிச்சு கேட்குறோம்.
ரேஸ் பிரியராண்ணா?
நாங்கள் ரேஸுக்கு கொண்டு எங்கிட்ட அங்கிட்டான்னு பார்ப்போம்.
ஆ. எதுக்கு செட் ஆகுதோ அதுக்கு.
ஆமாம், கொண்ட விவசாயத்துக்கு பார்ப்போம்.
இது ரேஸுக்கு செட் ஆகுமாண்ணா?
சொல்ல முடியாது. கொண்ட போட்டு பார்த்தா
ஓ, விட்டு பார்த்தா தான் தெரியும். செலவு பண்ணணும்.
ஆமாம், செலவு பண்ணி அந்த கூறுவாரில் இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் தான் ஆச்சுன்னா தான், ஆகலைன்னா நட்டம்.
இல்லைன்னா திருப்பி கொண்டு வரணும்.
ஆமாம், திருப்பி ஆமாம்,
நமக்கு செலவு தான்.
இல்லைன்னா பொங்கல் முடிஞ்சா கூட இங்கே வரும் இந்த மாடு.
திரும்ப ஒரு தடவை சந்தைக்கு தான் கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்ம தள்ளி தான் விற்கிற மாதிரி இருக்கும். அதான் கேட்குறேன், அவரு அனுசரித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு. நாங்கள் ஒன்றும் எட்டிலாம் கேட்கல, இப்போ தான் கேட்குறோம், கொடுக்க மாட்டேங்கிறாரு.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், சம்சாரி தான்.
இந்த மாதிரி இந்த மாதிரி காலை வச்சிருக்கீங்களா?
நாங்கள் சம்சாரி தான். ஆ, காலை நம்மகிட்ட கிடக்கு.
உங்கள்கிட்ட வேணா வாங்கிடலாம்.
நாங்கள் வந்து வாங்கி ரேஸுக்கு ஓட்டுவோம். அப்புறம் விவசாயத்துக்கு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Phone number 7708294287.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
கொண்டாந்து விட்டுரு.
மாட்டை விடுங்க, நீங்கள் மாட்டை விடுங்க.
எத்தனை நாள் வண்டியா?
இல்லை, தொகையே போதும்.
ஏய், நம்ம பேசியிருக்க கூடாதியா அதெல்லாம்? ஏன் ஏன் சும்மா.
சரிங்க, வாங்க. போயிட்டு போதும். அலைஞ்சு ஆத்துறவா கோத்துறவாங்க அடிக்கலாம்.
அதாவது அதை விட அப்புறம் நீ
குளிச்சுட்டு வந்துடல வரையில.
இடைக்கு வந்து
வாத்தியாரை கேட்பாங்க.
நீங்கள் வீடியோ கடை.
வீடியோ எடுத்தாலும் அவர் என்ன என்ன
அதெல்லாம் டெலிட் பண்ணிடுறாரு.
அதெல்லாம் எப்படி?
என்ன?